இந்த கோவிலின் அடியில் இன்னும் யாரும் நடக்காத ஒரு மர்மமான ரகசிய சுரங்கப்பாதை இருக்கிறது. அது எங்கே செல்கிறது? அதை யார் பயன்படுத்தினார்கள்? ஏன் இப்போது அது மூடப்பட்டிருக்கிறது? சோழர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்களுக்கு அரச ரகசியம் அதிகமாக இருந்தது. சில இடங்களில் தரை கீழே இருக்கும் கல் தகடுகள் வேற மாதிரி இருக்கிறது. அதுதான் ரகசிய பாதையின் வாயில் என்று பல ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அந்த பாதை நேராக போவதுமில்லை, அது வளைந்து செல்கிறது. கீழே நடந்து செல்லும் போது அங்கே அறை போல் அமைக்கப்பட்டுள்ளது. அதுதான் ரகசிய சுரங்கப்பாதை. இந்த பாதையை சோழ அரசர்கள் தப்பிக்க பயன்படுத்தினார்கள். போர்க்காலத்தில் எதிரி தாக்கினால் இந்த மர்ம பாதையை பயன்படுத்தி ராஜவம்சம் தப்பித்து போயிருக்கலாம். இந்த பாதை மூன்று இடங்களில் முடிகிறது. காவேரி நதிக்கரை, அரச மாளிகை, ஆயுத அறை. இப்போது அந்த சுரங்கப்பாதை முழுமையாக மூடியிருக்கிறது. வீட்டுக்குள் காற்றை வைத்து அடைக்க முடியாதது போல அந்த பாதையில் காற்று ஓடிக்கொண்டே இருக்கிறது. உள்ளே பூச்சிகள் இருக்கும் வாய்ப்பு, இடிந்து போகும் அபாயம். அதனால் தான் இன்று வரை இதை திறக்க முடியவில்லை. ஒரு நாள் இந்த பாதை கண்டுபிடிக்கப்பட்டால் சோழர்களின் உண்மையான வரலாறு முழுமையாக மாறிப்போய்விடும். அந்த சுரங்கத்தில் இருக்கும் உண்மை நம்மை அதிர்ச்சியில் ஆழ்த்தும். இந்த சுரங்கப்பாதைக்கு மேல்தான் தஞ்சாவூர் கோபுரத்தின் எண்பது டன் எடையுள்ள கல் வைக்கப்பட்டுள்ளது. அது அவர்களால் எப்படி முடிந்தது? அடுத்த பாகத்தில் பார்க்கலாம்.